உருக்கம் பேசிய திருச்செந்தூர் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா, நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவருக்கு அரோகரா. உருக்கம் பேசிய நீலியர் காசுகள் பறிக்கும் தோஷிகள் மோக விகாரிகள் உருட்டும் பார்வையர் மாபழிகாரிகள் மதியாதே உரைக்கும் வீரிகள் கோள் அறவாம் என உடற்றும் தாதியர் காசளவே மனம் உரைக்கும் தூரிகள் மீதினில் ஆசைகள் புரிவேனோ. அருக்கன் போல் ஒளி வீசிய மாமுடி அனைத்தும் தான் அழகாய் நலமே தர அருட்கண் பார்வையினால் அடியார்தமை மகிழ்வோடே அழைத்தும் சேதிகள் பேசிய காரண வடிப்பம்தான் எனவே என்னை நாள்தோறும் அதிக்கம் சேர் தரவே அருளால் உடன் இனிதாழ்வாய். இருக்கும் காரணம் மீறிய வேதமும் இசைக்கும் சாரமுமே தொழுதேவர்கள் இடுக்கண் தீர்க்கனனே அடியார் தவம் உடன்மேவி இலக்கம்தான் எனவே தொழவே மகிழ் விருப்பம் கூர்தரும் ஆதியுமாய் உலகிருக்கும் தாதகி சூடிய வேணியன் அருள்பாலா. திருக்கும் தாபதர் வேதியர் ஆதிய துதிக்கும் தாழ்வுடை நாயகனாகிய செகச்செஞ்சோதியும் ஆகிய மாதவன் மருகோனே. செழிக்கும் சாலியும் மேகம் அளாவிய கருப்பஞ்சோலையும் வாழையுமே திகழ் திருச்செந்தூர் தனில் மேவிய தேவர்கள் பெருமாளே. அழைத்தும் செய்திகள் பேசிய காரண வடிப்பம் தான் எனவே என்னை நாள்தோறும் அதிக்கம் சேர் தரவே அருளால் உடன் இனிதாழ்வாய். திருச்செந்தூர்தனில் மேவிய தேவர்கள் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம். இறையருளால் இந்த பாடலுடைய பொருள் விளக்கம். உருக்கமான மொழிகளை பேசும் நீலியர் தந்திரமுள்ளவர், காசு பறிக்கும் குற்றம் உள்ளவர், மோகவிகாரம் கொண்டவர், உருட்டி பார்க்கும் பார்வையர், மிக்க பழிகாரிகள், மதிக்காமல் பேசும் வீரமுள்ளவர், கொல்ல வருகின்ற பாம்பு போல எதிர்க்கும் வேசைகள், கிடைத்த காசின் அளவுக்கு தக்கபடி மனத்தை அழுந்தச் செலுத்தும் ஊசற்குணமுடையோர், இத்தகையோர் மேலே ஆசைகள் கொள்வேனோ? சூரியன் போல ஒளி வீசும் திருமுடிகளெல்லாம் அழகாய் நலமே தர உனது அருட்கண் பார்வை கொண்டு அடியார்களை மகிழ்ச்சியுடனே அழைத்தும் அவர்களோடு விஷயங்களை பேசும் மூலப்பொருளே, செப்பம் அதாவது திருந்திய குணம் உள்ளவன்தான் இவன் என்று என்னை நாள்தோறும் ஆதிக்கம் அதாவது தலைமைத்தானம் சேரும்படியாகவே திருவருள் பாலித்து இப்பொழுதே இனிமையுடன் ஆண்டருள்வாயாக.
இருக்கு வேதமும், அதாவது ரிக்வேதம், காரணங்கடந்த ஏனைய வேதங்களும் மொழிகின்ற சாரமான பொருளை தொழுது ஒழுகும் தேவர்களுடைய துன்பங்களை தீர்க்கின்ற பெருமை வாய்ந்தவனே, அடியார்கள் தவநெறியில் நின்று இவரே நமது குறிப்பொருள் என்று தொழ அல்லது லட்சக்கணக்காய் நின்ற தொழ மகிழ்ந்து விருப்பம் மிக கொள்ளும் ஆதிப்பிரானாய், உலகை அழிக்கும் மூர்த்தியாய், ஆத்திமலர் சூடிய சடைப்பெருமானாய் உள்ள சிவபிரான் அருளிய குழந்தையே, திரிகாலங்களையும், அதாவது சென்ற காலம், நிகழ்காலம், வருங்காலம் என்று மூன்று காலங்களையும் காணவல்ல தபசிரேஷ்டர்கள் வேதியர் முதலானோர் துதிக்கும் திருவடிகளை உடைய பெருமானாகிய உலகுக்கு பேரொளியாய் விளங்குகின்ற திருமாலின் மருகனே, செழிப்புள்ள செந்நெற்பயிரும் மேகத்தை எட்டும்படி வளர்ந்துள்ள கரும்புச் சோலையும் வாழைகளுமே பொலிகின்ற திருச்செந்தூரிலே வீற்றிருக்கும் தேவர்கள் பெருமாளே, அருளால் உடன் இனிது ஆழ்வாய் முருகா முருகா முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.